வல்லமையின் நாமத்தை கொண்ட ஆண்டவர் இறைவா, உம்மை அழித்தொழிக்க ஜூத தலைமை சங்கம் தீர்மானிக்கிறது. ஆனால் உம்முடைய உயிர்ப்பின் பின்பு உம்முடைய சீடர்கள் இன்னும் வேகமாக அதை பணியாற்றுகிறார்கள். உம்முடைய பெயரிலே குணப்படுத்துகிறார்கள். அங்கு முடக்குவாதமுற்றவன் எழுந்து நடக்கிறான். அங்கு புதுமை நிகழுகிறது. யாரை அழிக்க வேண்டும், யாருடைய பெயரை இல்லாதொழிக்க வேண்டும் என்று விரும்பிய அந்த ஜூத சமூக இன்று அதே பெயரால் குழப்பம் அடைந்து நிற்கிறது. ஆண்டவரே, உம்முடைய பெயரை நாங்கள் நம்புகிறோம். உம்முடைய பெயருடைய வல்லமையை நாங்கள் உணர்கிறோம். உம்முடைய அருளை நாங்கள் நம்பி இந்த பாஸ்கா என் கிழமையிலே, இந்த சனிக்கிழமையில் உம்முடைய பிரசன்னத்துக்காக ஓடி வருகிறோம். ஆண்டவர், இன்றைய நாளில் எங்களோடு கூடவே இருந்தம்மை ஆசீர்வதியும். எங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள், இயலாமைகள், துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், நொடிகளிலே உம்மை நாங்கள் ஓடி தேடி வருகிறோம். உம்முடைய நாமத்தை உச்சரித்தவர்களாக வருகிறோம். ஆண்டவரை, நீர்தாமே எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும்படியாக வேண்டி நிற்கிறோம். உம்முடைய வல்லமை உள்ள பிரசன்னத்துக்குள்ளே நாங்கள் கடந்து செல்லும்படியாக நம்மை அழைத்து செல்ல உம்மை வேண்டி நிற்கிறோம். ஆண்டவரே, உம்மோடு கூடவே இருந்தமை ஆசீர்வதிப்பீராக. இந்த பாஸ்கா காலத்துல அந்த உயிர்ப்பின் ஆண்டவராகிய உம்மை நாங்கள் தேடி சந்திக்க நமக்கு அருள் தாரும். அந்த உயிருள்ள நாமத்தை நாங்கள் அதிகம் அதிகம் அனுபவிக்க அருள் தாரும். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினாலே இந்த நாளிலே, இந்த வாரத்தின் இறுதி நாளிலே நம்மை வழிநடத்துவீராக. ஆமேன்.